ஓம் நமச்சிவாய, சிவாய நமக. அன்பான தனுசு ராசி நேயர்களே, உங்க ராசிக்கு குரு 9ல இருந்து இதுவரை நிறைய நன்மைகளை செஞ்சுக்கிட்டு வந்தாரு. குறிப்பா காரிய வெற்றி, பொருளாதார முன்னேற்றம், குடும்ப மேன்மைய கொடுத்திருப்பாரு. இனி குரு உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு அடி எடுத்து வைக்கிறாரு. உங்க ராசிக்கு தனஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் குரு பார்க்கறது சிறப்பு. அதனால வீடு வாசல் அமையற யோகமும் சொத்து வாங்குற யோகமும் உண்டு. இருந்தாலும் அனாவசிய செலவுகளை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. வீண் விவகாரங்கள்ல தலையிடாதீங்க. கேதுவால எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். வீட்டுல உங்க மனைவி கிட்ட விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி சீராயிருக்கும். குருவும் சனியும் வக்கரமடைகிற காலத்துல தொழில் சிறப்பா இருக்கும். கலைஞர்கள் அதிக முயற்சி எடுத்தா புதிய ஒப்பந்தங்களை பெற முடியும். மாணவர்களே, உங்க 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதால முயற்சி எடுத்து படிச்சீங்கன்னா வெற்றி நிச்சயம். விவசாயிகளே, உங்க நிலை பரவாயில்ல. பண பயிர்களால லாபம் கிடைக்கும். சிலருக்கு பூமி வாங்குற யோகம் இருக்கு. உத்தியோகஸ்தர்களே, உங்க அந்தஸ்து கொஞ்சம் உயரும். உங்க விருப்பம் போல இடமாற்றம் கிடைக்கும். ஒரு முறை திருச்செந்தூர் சென்று குரு பகவான மனமுருக வேண்டிட்டு வாங்க. சனி பகவானுக்கு எள் சாதம் வச்சு வணங்கிட்டு வாங்க. ராகுவுக்கு நீல வஸ்திரம் சாத்தி மனமுருக வணங்கி வந்தா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
இதுவரைக்கும் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே இந்த ராசிக்கான பொதுவான பலன்.
அவரவர் ஜாதகப்படி பலன்கள் மாறுபடும். உங்க ஜனன ஜாதகத்தோட சரியான பலன்களை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க ஜோதிடரை அணுகுங்க.
திருக்கணித முறைப்படி உங்களின் ஜாதகம் துல்லியமாக கணித்தும் எழுதியும் தரப்படும்.
வாஸ்து, நியூமராலஜி,
மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்க்கவும்.
ஜாதக ரீதியாக
விதி எண், கூட்டு எண்
பிரமிடு எண், சூட்சம எண்
மற்றும் நியூமராலஜி எண்.
இந்த 5 முறையையும் பின்பற்றி
தொழில் நிறுவனங்களுக்கும் மற்றும் மிகச் சிறந்த முறையில் ஜோதிடர் கோவை கீதா, சிவா ஜோதிட நிலையம், 72 உதயா நகர் எக்ஸ்டென்ஷன், ஜீவா நகர், விநாயகர் கோயில் பின்புறம், சேரன் மாநகர், கோவை 6.
குழந்தைகளுக்கும் பெயர் வைத்து கொடுக்கப்படும்.
முன்பதிவுக்கு 9790456788, 9087897722.